Hello friends, welcome to today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் உடச்சி ஊற்றின முட்டை கிரேவி எப்படி ரொம்ப சுவையாக செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி, அதுக்கப்புறம் இட்லி, தோசை இதோடலாம் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் மூணு போல் தக்காளி, நல்ல பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு பத்து பல்லு போல் பூண்டு எடுத்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணி சேர்க்காம நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். அதுக்கு அடுத்து தான் நம்ம ஒரு கடாயில் நாலு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு சின்ன பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, அதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய், ஒரு கால் டீஸ்பூன் போல் மிளகு. இப்போ இதை ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். அதுக்கு அடுத்ததான் ஒரு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம வதக்கிடலாம். அப்புறம் கொஞ்சமாக பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்கு அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். எதுக்காகனா இதனுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம இதை வந்து வதக்கணும். மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு குயிக்காக வந்து அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிட்டு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். எப்பயுமே இந்த மாதிரி கிரேவி மட்டும் நான் உங்களுக்கு இந்த மாதிரி மசாலா பச்சையாக அரைச்சி நீங்கள் ஊற்றுறீங்க அப்படின்னா நல்லா வதக்கணும். இல்லைனா அப்படியே அந்த பச்சை ஸ்மெல் வந்து அந்த கிரேவியோட டேஸ்ட்டே வந்து கெடுத்துரும். நடுவில் நடுவில் ஒரு தடவை எடுத்துட்டு மூடி எடுத்துட்டு கலந்து கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, ரெண்டு டீஸ்பூன் தனியா பொடி, கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி பொடி வகைகள் சேர்க்கும்போது ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க, இல்லைனா கருகி போயிடும். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் இதை நம்ம மூடி வச்சிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இது வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு எண்ணெய்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் போல் இது கூட சிக்கன் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்க்குறேன். தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா ரிச் டேஸ்ட் இருக்கும். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம், தேவையில்லை. இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்ச பிறகு திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல எண்ணெய் வந்து ஓரங்களில் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கும். இதுதான் வந்து கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டையை வந்து இது கூட உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை வந்து நேரடியாக அந்த கிரேவியில் உடச்சி ஊற்றாதீங்க, ஏன்னா சில டைம் வந்து கெட்ட முட்டையாக இருந்துடும். அதனால அந் இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து உடச்சி ஊற்றிக்கிங்க. அந்த மாதிரி உடச்சி ஊற்றும் போது அதனுடைய மஞ்சள் கரு வந்து பிரிஞ்சிடாமல் கரெக்டாக பார்த்து உடச்சி ஊற்றிக்கிங்க.
அது மாதிரி அந்த இதில் நம்ம ஊற்றும் போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஊற்றுங்க, உடஞ்சிடாத அளவுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எட்ட எட்ட ஊற்றுங்க. அந்த மாதிரி ஊற்றின பிறகு நீங்கள் கலந்து விடக்கூடாது, கிரேவியை வந்து கலந்து விடக்கூடாது. அப்படியே என்ன பண்ணணும்னா மேலே கொஞ்சமாக மிளகு பொடி சேர்த்துக்குங்க, ஒரு கால் டீஸ்பூன் போல். இன்னும் நல்ல ஃப்ளேவர் இருக்கும், நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. கரெக்டாக உங்களுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் இருந்துச்சுன்னா போதும், அந்த முட்டை எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வெந்து வர ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வெந்து வந்துருச்சு. ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த கிரேவி. இப்போ மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், கருவேப்பிலை இலைகள் தூவிட்டு நம்ம இதை வந்து எட்டை எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சப்பாத்திக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கட்டாயம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு மறக்காம என்ன கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிக்கு Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. Thank you.